எந்த கட்சி ஆண்டாலும் அந்த கடவுள் வந்தாலும் மதுவை ஒழிக்க முடியாது. மது முற்றும் விலக்க உறுதியெடு. எந்த கட்சி ஆண்டாலும் அந்த கடவுள் வந்தாலும் மதுவை ஒழிக்க முடியாது. மது முற்றும் விலக்க உறுதியெடு. வானம் பூமி ஓய்ந்தாலும் கடலே வற்றிப் போனாலும் மதுதான் வற்றிப் போகாது. மது முற்றும் விலக்கு இன்று முதல். குடித்துவிட்டு வரும்போது உன்னோடு வருவது அசுத்தமே, அது ஆத்துமாவை அழிக்குமே. குடியைச் சில நாள் விட்டாலும் குடியாவிகள் பலவாய்க் கூடுமே, மதுவை நுகரத் தூண்டுமே, அதுவே அடிமையாக்குமே. எந்த கட்சி ஆண்டாலும் அந்த கடவுள் வந்தாலும் மதுவை ஒழிக்க முடியாது. மதமுற்றும் விலக்கு இன்று முதல். குடித்துவிட்டு வந்தாலே மனைவியின் நிம்மதி என்னாகும்? குழந்தைகள் மனதும் புண்ணாகும். குடும்பம் வறுமையில் தத்தளிக்கும். தற்கொலை எண்ணம் தலை தூக்கும். முந்தைய நிலையைக் காட்டிலும் பிந்தைய நிலைமை படுமோசம். எந்த கட்சி ஆண்டாலும் அந்த கடவுள் வந்தாலும் மதுவை ஒழிக்க முடியாது. மது முற்றும் விலக்க உறுதியெடு. வானம் பூமி ஓய்ந்தாலும் கடலே வற்றிப் போனாலும் மதுதான் வற்றிப் போகாது. மது முற்றும் விலக்கு இன்று முதல்.
உன்னை கெடுப்பது மதுவானால் குடும்பம் கெடுவது உறுதியாகும். இறுதியில் கெடுமே சமுதாயம். உழைத்த பணமும் வீணாக ஓர் ஒற்றை பழக்கம் போதுமன்றோ? எல்லா பாவமும் சேருவதால் பரலோகம் கனவிலும் வாய்க்காது. எந்த கட்சி ஆண்டாலும் அந்த கடவுள் வந்தாலும் மதுவை ஒழிக்க முடியாது. மது முற்றும் விலக்க உறுதியெடு. வானம் பூமி ஓய்ந்தாலும் கடலே வற்றிப் போனாலும் மதுதான் வற்றி போகாது. மது முற்றும் விலக்கு இன்று முதல். மது முற்றும் விலக்கு இன்று முதல்.